ஏண்டா எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வர்ற? என்னாச்சு? நான் இப்போ தான் டீ சாப்பிட்டு முடித்தேன். கொஞ்சம் முன்னாடியே வரக்கூடாதா? அப்பாவை கூப்பிட்டு எங்கே போனேன்? ஏன்டா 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 ஏன்டா? சரி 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 சரி, உடனே ஆரம்பிச்சிருவியே உன் டைலாக்கை. கொடுக்காம நான் திங்கலை, நீதே வரல, நான் என்ன பண்ணட்டும்? சரிடா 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 சரி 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 சரி. எங்கே உடம்பெல்லாம் மண்ணாக இருக்குது? ஏன் எங்கே போயிட்டு வந்த? ஆ, இங்கே போய் புழுதிக்காட்டில் மழை பெய்யவும் போய் உருண்டு எழுந்திரிச்சிட்டு வந்துட்டியா? ஆ சொல்கிறா, பதில் சொல்கிறா. ஆ சொல்கிறா. ஆ உடனே அப்படியே நீ கேள்வி கேட்டேன்னு சொல்லிட்டு அப்படியே சீனை போட்டு உட்காந்துருக்க. ஆ மண்ணாக ஆக்கி வச்சிரு. இதெல்லாம் நல்ல பிள்ளைக்கு அழகா? ஆ ஏண்டா இதெல்லாம் நல்ல பிள்ளைக்கு அழகா? ஏ சொல்கிறா. சரிடா சரி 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 சரி, ரொம்ப கொஞ்சாத. சரி சரி சரி, அங்கே போய் உட்காரு, போ போ போடா. ஏன் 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 என்னன்னு கேளுமா இவனை. இவனை கேள்வி கேட்டவனே உடனே கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டியான். என்னமா ஆக்டிங்கை போட்டு தள்ளுறியா பத்தியா? இவன் நடிப்புக்கு அவார்டு தான்டா கொடுக்கணும். பார்த்தீங்களா எம்புட்டு தெளிவாக இருக்கிறியான்னு போட்டு நான் அந்த ஃப்ரெண்ட்ஸுகளோட ஊர் சுற்றிட்டு கூப்பிட்டதுக்கு வரவே இல்லை. இப்போ வந்து சீனை போட்டுட்டு உட்காந்துருக்கேன் குட்டி பையன்.